அந்த காலத்து போர்களில் வந்து ஆணிரை கவர்தலுங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா முல்லை நிலம் தானே பெரிய அந்த இடங்கள்லாம். அப்போ முல்லை நிலத்தில் ஆணிரைகளை தானே மிகப்பெரிய செல்வங்களாக கவர்றதுனால இந்த ஆணிரை கவர்வதற்கான முதல்ல ஒரு போர் நடக்குது. இந்த ஆணிரை கவர்தல் வந்து thagadur நாட்டு ஆணிரைகள்லாம் பாதுகாப்பாக எதிரிகள் கவர்ந்துடாத மாதிரி ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. முதல் வேலையை என்ன பண்ணுறாங்க, அந்த சேரர்களோட படையை சேர்ந்த மிகப்பெரிய வீரர்கள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சி உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஆணிரைகள்லாம் அங்கே இருந்த காவலுக்கு இருந்த அத்தனை வீரர்களையும் கொண்டுட்டு அந்த ஆணிரைகளை கடத்திட்டு போயிடுறாங்க. இது அப்படி அந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக தகடூரில் பரவுன பிறகு வீரர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்க, ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த ஆணிரைகளை அவன் கவர்ந்துட்டு போகாத முடியாத அளவுக்கு அவன் குறிப்பிட்ட தூரம் கடந்து போய் நடு வழியிலேயே வழிமறித்து அந்த வீரர்கள், சேரனுடைய வீரர்கள் அத்தனை பேரையும் கொண்டுட்டு திரும்பவும் அந்த கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டாந்து சேர்க்குறாங்க. அதாவது ஆணிரைகளை வந்து கவர்ந்துட்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லை. கவர்ந்துட்டு போகிற ஆணிரைகளை எதிர்த்து மீட்டு கொண்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு, அது ஒரு சவாலான விஷயம், உயிரை பணைய வச்சு செய்கிற விஷயங்கள். அப்படி இறந்தவர்களுக்கு தான் நடுகல் வழிபாடுங்கிறது இன்னும் அந்த பகுதியில் பெருசாக இருந்துகிட்டு இருக்கிறது. அப்படி வந்து அதில் முதல்ல ஒரு சேரனுடைய படைகளுக்கு முதல் தோல்வி, ஆணிரைகளை கவர்றதில் முதல் தோல்வி நடக்குது.